வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகில் அமைஞ்சிருக்கு. குஜிலியம்பாறை டு கூம்பூர் செல்லும் சாலையில் பிள்ளமநாயக்கம்பட்டி என்ற ஊரை ஒட்டி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 41 சென்ட். ஒரு சென்ட்டின் விலையானது 45,000 ரூபாய். ஊரை ஒட்டியே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல தார் ரோடு ஃபேஸில் பஸ் செல்லக்கூடிய சாலையில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பூமியை நம்ம வாங்கலாம். பிள்ளமநாயக்கம்பட்டிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலையானது 1 லட்ச ரூபாய் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நமக்கு ஓனர் கேட்குற விலை இந்த இடத்துக்கு 45,000 ரூபாய் ஒரு சென்ட்டு கேட்டிருக்காரு. நல்ல சதுரமான இடம், ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த இடத்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பூமியாக பார்த்துக்கலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை அழுத்திக்கங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, நேரில் இந்த இடத்த பார்வையிடலாம். நன்றி.